மகிந்திரா குழுமத்தின் தலைவர் ஆனந்த் மகிந்திரா, அமெரிக்க மின்சார வாகன நிறுவனமான டெஸ்லா இந்தியாவுக்குள் வருவதாக இருந்தாலும் அதற்கான போட்டிக்கு மகிந்திரா நிறுவனம் தயாராகவே உள்ளது என்று தெரிவித்துள்ளார். முன்னர் சமூக ஊடகமான எக்ஸில் வந்த ஒரு கேள்விக்கு பதிலளித்த அவர், கடந்த காலத்தில் இந்திய சந்தையில் பல சவால்களை முந்தி சர்வதேச நிறுவனங்களை எதிர்கொண்ட அனுபவத்தை எடுத்துரைத்தார். அதனுடைய வரலாற்றை நினைவு கூறுவோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் இந்தியா வெளிநாட்டு முதலீடுகளுக்கு வாய்ப்பு வழங்க ஆரம்பித்தபோது Daewoo, Ford, General Motors and Hyundai போன்ற உலகளாவிய நிறுவனங்கள் தங்களின் தொழில்நுட்பங்களை இந்தியாவில் அறிமுகப்படுத்தின. அவ்வேளையிலும் மகிந்திரா நிறுவனம் தனது இடத்தை தக்க வைத்துக் கொண்டது என்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு இந்திய பொருளாதார வளர்ச்சியில் டாடா மற்றும் மாருதி உலக அளவிலான நிறுவனங்களை தங்களால் எப்படி போட்டி போட முடியும் போன்ற கேள்விகள் எங்களை தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தன. ஆனால் இன்னும் நாங்கள் சந்தையில் இருக்கிறோம் என்று ஆனந்த் மகிந்திரா கூறினார். நீண்ட கால வளர்ச்சிக்கான உறுதி. மகிந்திரா நிறுவனம் வெறும் நிலைத்திருக்கவில்லை, எதிர்காலத்திற்கு ஏற்ப முக்கியமானதாக தொழில்நுட்பங்களை அறிந்து வளர முயற்சி செய்கின்றது என்றும், இன்னொரு சுற்று நூறு ஆண்டுகளுக்கும் நாங்கள் முக்கியமான நிறுவனமாக அமைந்திருக்க நாங்கள் மானிய குழுவாக உழைத்து வருகிறோம், உங்கள் ஊக்கத்தோடு இது நிச்சயம் சாத்தியம் என்றும் அவர் கூறினார். டெஸ்லா நிறுவனம் இந்தியாவில் இறக்குமதி செய்யப்பட்ட மின் வாகனங்களை விற்பது குறித்து திட்டமிட்டுள்ளது. முதற்கட்டமாக மும்பையில் ஷோரூம் தொடங்கியது. ஆனந்த் மகேந்திராவின் இந்த கண்ணோட்டத்திற்கு சமூக ஊடகங்களின் வரவேற்பு கிடைத்துள்ளன. பலரும் அவரது தைரியம் மற்றும் நீண்டகால பார்வையை பாராட்டினர். இது மகிந்திரா நிறுவனம் முக்கியமான சவால்களை எதிர்கொள்வதில் தன்னம்பிக்கையும் தைரியமான திட்டமிடலையும் கொண்டு விளங்குகிறது என்று தெளிவாக தெரிவிக்கப்படுகிறது. அடுத்ததாக டெஸ்லாவின் மின்சார வாகனம். டெஸ்லா நிறுவனம் சீனாவில் தயாரிக்கப்பட்ட மாடல் ஒய் காரை சுமார் ரூபாய் எழுபத்தி ஐந்து லட்சத்தில் அறிமுகப்படுத்தியுள்ளது. இதில் இந்திய அரசு விதிக்கும் எழுபது சதவீத வரியும் கூடுதல் செலவாக சேர்க்கப்பட்டுள்ளன. மஹிந்திராவின் மின்சார வாகனங்கள். First one Mahindra B E six, ஐந்து பேர் பயணிக்கக்கூடிய இலகுவான மின்சார எஸ்யூவி பேட்டரி ஐம்பத்து ஒன்பது கிலோவாட் ஹார்ஸ் மற்றும் எழுபத்தொன்பது கிலோவாட் ஹார்ஸ் விருப்பங்கள் அறுநூற்று எண்பத்து மூன்று கிலோமீட்டர் வரை பயணிக்கக்கூடும். சிறப்பம்சங்கள்: வயர்லெஸ் சார்ஜிங், பன்னிரண்டு புள்ளி மூன்று inch infotainment, A D A S, heads up display. விலை ரூபாய் பதினெட்டு புள்ளி ஒன்பது முதல் ரூபாய் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது லட்சம் வரை இருக்கலாம். இரண்டாவதாக மகிந்திரா எக்ஸ்யூவி நைன் இ உயர்தர மின் எஸ்யூவி கூப் பேட்டரி ஐம்பத்து ஒன்பது கிலோவாட் ஹார்ஸ், எழுபத்து ஒன்பது கிலோவாட் ஹார்ஸ், ஐநூற்று நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர் முதல் அறுநூற்று ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் வரை பயணிக்கக்கூடும். மொத்த சக்தி இருநூற்று எண்பத்தி இரண்டு பிஎச்பி வரை. டிசி ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆதரவு. இருபது நிமிடத்தில் இருபது சதவீதம் முதல் எண்பது சதவீதம். விலை ரூபாய் இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது முதல் முப்பத்து ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் வரை இருக்கலாம். மூன்றாவதாக Mahindra S U V four hundred E V compact மின் எஸ்யூவி பேட்டரி முப்பத்து நான்கு புள்ளி ஐந்து கிலோவாட் ஹார்ஸ் மற்றும் முப்பத்து ஒன்பது புள்ளி நான்கு கிலோவாட் ஹார்ஸ், நானூற்று ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் வரை பயணிக்கக்கூடும். பாதுகாப்பு ஆறு ஏர்பேக்குகள், ஐந்து ஸ்டார் பாரத் என்சிஏபி. மதிப்பீட்டு விலை ரூபாய் பதினைந்து புள்ளி நான்கு ஒன்பது முதல் பதினேழு புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் வரை இருக்கலாம். எலான் மஸ்கின் டெஸ்லா நிறுவனம் இந்திய சந்தையில் எவ்வகை பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும், மகிந்திரா நிறுவனம் இந்த போட்டியை எப்படி கையாளும் என்றும் பொறுத்திருந்து பார்ப்போம்.